என்ன மக்களே, நம்ம வக்ரம் விக்ரம போட்டு பொல பொலன்னு பொழந்து எடுத்திருக்காரு போல நம்முடைய விஜய் சேதுபதி. ஏன்னா இவர் பண்ண சம்பவங்கள் வந்து அந்த மாதிரி. என்னதான் வந்து நல்லவர் மாதிரி ஒரு போர்வையை போத்திக்கிட்டு வந்து இருந்தாலும் அடிக்கடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கெட்டவன் வந்து கொஞ்சம் எட்டி பார்க்குறத வந்து நம்மளால் பார்க்க முடியும். சாண்ட்ராவோடைய விஷயத்திலே வந்து இருக்கட்டும், பார்வதியோட விஷயத்திலேயே வந்து இருக்கட்டும், இப்போ இந்த வாரத்தில் வந்து திவ்யா பற்றின விஷயத்துலையா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அப்பப்போ அந்த ரக்கடு பாய் விக்ரம் அவர்கள், வக்ரம் அவர்கள் வந்து வெளியே வர ஆரம்பிச்சிருவார். ஆக்சுவலாக இப்போ நான் வக்ரம் அப்படின்னு சொன்னால் கூட சில பேருக்கு வந்து கோவம் வரும். ஏன்னா விக்ரமுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க, நான் இல்லைன்னா சொல்ல கிடையாது. பட் சில நேரங்களில் அந்த வக்கர புத்தியை காட்ட தான் செய்கிறார். சில நேரங்களில், நான் சொல்கிறது பல நேரங்கள் இல்லை, சில நேரங்களில், ஓகேவா? ஸோ அப்படி தான் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு இவருடைய பதில் என்னவா இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஒன்றும் இல்லை மக்களே, விக்ரம் அவர்களுக்கும் திவ்யா அவர்களுக்கும் ஒரு பெரிய சண்டை வந்து நடந்து போச்சு. நம்ம திவ்யா அவர்கள் வந்து சுபிக்ஷாவை கூப்பிட்டு அவங்க வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துட்ருக்காங்க சுபிக்ஷாவை பற்றி பேசுறதுக்காக, சண்டே எபிசோடுக்கு அப்புறம், ஓகேவா? அப்போது அந்த இடத்துல வந்து விக்ரம் அவர்களும் இருந்தார் அப்படின்றது தான் உண்மை, ஓகே? அதாவது அந்த இன்சிடெண்ட்டில் அவங்க பேசக்கூடிய அந்த இன்சிடெண்ட்டில் விக்ரம் இருந்திருக்காரு. அதனால் விக்ரம் அவர்கள் கிளாரிஃபிகேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கட்டத்தில் ஏன் இப்படி கத்தி பேசுகிறீங்க விக்ரம், கத்தி பேச சொல்லி உங்கள் அப்பா அம்மா வந்து சொல்லிட்டு போனாங்களா, அதாவது ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்தாங்களே ஃபேமிலியிலேருந்து வந்து சொல்லிட்டு போனாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கும்போது, என் ஃபேமிலியை பற்றி நீங்கள் எதுக்காக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உங்களுக்கு அது எப்படி தெரியும், நீங்கள் என்ன ஒட்டு கேட்டிங்களா அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் ஒட்டு கேட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் அப்படி கேட்டீங்க அப்படின்னாக்கா, நீங்களும் உங்கள் ஒய்ஃபும் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது நான் பக்கம் தான் இருந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா தாச்சி பூச்சின்னு கத்தி அந்த விக்ரம் அவர்களுடைய முட்டைக்கண்ணை உருட்டி ஒரு மாதிரி பயங்கரமாக ஆக்ரோஷமாக வந்து நடந்திருப்பாப்புல. திவ்யா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. சொல்லப்போனால் திவ்யா அவர்கள் ஒரு மாதிரி வந்து ஆயிட்டாங்க. ஸோ அப்போ அளவும் செஞ்சாங்க திவ்யா அவர்கள். ஸோ இப்போ அதை பற்றி தான் கேஸு, இப்போ அதை பற்றி தான் விசாரிச்சுட்டு இருக்காப்புல. ஏன் நீங்கள் அப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை சார் எங்கள் அப்பா அம்மா வந்து சொன்னதுக்கப்புறம், எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து சொன்னதுக்கப்புறம் தான் நான் கத்த ஆரம்பிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க சார். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தடவையும் நான் ஏதாவது ஒன்று நல்லது பண்ணால் கூட இல்லை இல்லை அதில் வந்து ஒரு சூட்சமம் இருக்குது, விக்ரம் வந்து பொய், எல்லாமே புழுகு மூட்டை, அவன் வந்து வக்கரம் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி விக்ரம் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அப்போ திவ்யா கணேஷ் வந்து சொல்கிறாங்க, என்ன சார் அமைதியாக இருந்தாலேயும் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, ஏதாவது ஒரு கேள்வி கேட்டாலேயும் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, நான் அந்த மாதிரி தான் சார் கேட்டேன், இதில் என்ன சார் இருக்குது அப்படின்னு சொல்லி திவ்யா கணேஷ் வந்து பேசுகிறாங்க. பட் இதுக்கு வந்து நம்மளுடைய விஜய் சேதுபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்ரம் நீங்கள் சில நேரங்களில் வக்கரத்தை கொட்டுறது வழக்கம்தான், ஆனாலும் இவ்வளோவெல்லாம் வந்து கொட்டக்கூடாது சரியா? அதாவது கனி அவர்கள் எவிக்டாகி வெளியே போனாங்கன்னா அது கனி அவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி. மக்கள் வந்து அவங்களுக்கு ஓட்டு போடல, அதனால் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அந்த கோவத்தை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் திவ்யா கிட்ட காமிச்சா அது சரியா அப்படின்ற மாதிரி கேள்விகள்லாம் எழுப்பியிருக்காங்க. ஸோ அதனால் விக்ரமுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. So full and full roast வந்து வாங்கிட்டு இருக்காப்புல. சொல்லப்போனால் இந்த வாரத்தில் நான் எவிக்ட் ஆகி வெளியே போயிடுவேன் அப்படின்றத வந்து அவர் ஒத்துக்கிட்டார். ஏன்னா அப்படி தான் வந்து சம்பவம் பண்ணிட்டாப்புல, ஓகேவா? என்ன இதில் கமருதீனும் பார்வதியும் முந்திக்கிட்டாங்க, அதனால் ரெண்டு பேரும் ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் சுபிக்ஷா அவர்களை இன்றைக்கி எவிக்ட் பண்ணுறாங்க. அவ்வளோதான் மக்களே, வேறு ஒன்றும் இல்லை. ஓகே மக்களே, விக்ரம் பற்றின ஆக்டிவிட்டீஸ் பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.